Hi friends, Windows eleven update பண்ணிட்டீங்களா? இல்லை ஒரு புதுசாக லேப்டாப் வாங்கிட்டீங்களா? சும்மா யூஸ் பண்ணுறதை விட சில முக்கியமான Settings இருக்குது. இதை மாற்றினீங்கன்னா தான் வேகம் அதிகமாகும், பேட்டரி சேவ் ஆகும், ப்ரொடக்டிவிட்டியும் சூப்பராக இருக்கும். நீங்கள் இப்போ பார்க்குறது Learners Factory. வாங்க இந்த முக்கியமான Windows eleven செட்டிங்ஸை பார்க்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்ல போகிறேன், கடைசி வர பாருங்கள், அப்போ தான் புரியும். Let's get into the video.
First option வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு default browser வந்து எப்படி சேஞ்ச் பண்றது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா விண்டோஸ் ஐக்கன் வந்து ரைட் கிளிக் பண்ணுங்க. ரைட் கிளிக் பண்ணிட்டு Settings போங்க. Settings போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு ஆப்ஸ்ங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அந்த ஆப்ஸ்ங்கிற ஆப்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா டிஃபால்ட் ஆப்ஸ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இந்த டிஃபால்ட் ஆப்ஸ்க்குள்ள வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு விதமான ஆப்ஷன்ஸ் இருக்கும். செட் டிஃபால்ட் ஃபார் அப்ளிகேஷன்ஸ் சொல்லிட்டு இருக்கும். ஸோ நான் இங்கே வந்துட்டு கூகுள் குரோம் அப்படின்னு நான் கொடுக்குறேன். ஸோ கூகுள் குரோமை வந்து கொடுத்ததுக்கப்புறம் அது லிஸ்ட்ல வருது, அதை நான் கிளிக் பண்றேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் make Google Chrome your default browser அப்படிங்கிற ஆப்ஷன் இங்கே கொடுத்துருக்கு. ஏன்னா நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். செட் டிஃபால்ட் அப்படின்னு கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டா உங்களுக்கு கூகுள் குரோம் வந்து உங்களுடைய ப்ரௌசரா வந்து செட் ஆயிடும். ஸோ இன்கேஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் எட்ஜ் தான் இருக்கு, அதை நீங்க மாற்றணும்னு நினைச்சீங்கன்னா ஜஸ்ட் கிளிக் பண்ணி கூகுள் குரோம் அப்படின்னு கொடுத்துட்டு செட் டிஃபால்ட் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா என்ன ஆயிடும்னா எல்லாமே உங்களுக்கு சேஞ்ச் ஆயிடும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஆப்ஷனுக்கு நீங்க வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, டேரக்டா வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா விண்டோஸ் பிளஸ் ஐ அப்படிங்கிற கீ ஸ்ட்ரோக்கை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா டேரக்டா இந்த ஆப்ஷனுக்குள்ள நீங்க வந்துட முடியும். புது பிசிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மெக்காஃபி, கேண்டி கிரஷ் அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாம சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் வந்து இன்ஸ்டால் ஆயிருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்க் ஸ்பேஸை வந்து ஆக்குபை பண்ணிட்டு இருக்கோம். அதை சேஞ்ச் பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதே ஆப்ஸ்க்கு போங்க. அந்த ஆப்ஸுக்கு போயிட்டு இன்ஸ்டால்ட் ஆப்ஸ்ங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லிஸ்ட்டில் எல்லா ஆப்பும் வந்து இதில் உங்களுக்கு வந்து தேவையில்லாதது, தேவை இருக்கிறது எல்லாமே இதில் வந்து உங்களுக்கு லிஸ்ட் அவுட் ஆயிருக்கும். ஸோ இதில் நீங்கள் சர்ச் பண்ணி உங்களுக்கு எது தேவையில்லையோ அதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அன்இன்ஸ்டால் பண்ணிக்கொள்ள முடியும். மைண்ட் கிராஃப்ட்னு ஒன்று இருக்குது. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு இது வேணாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை டேரெக்டாகவே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா இந்த த்ரீ டாட் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அன்இன்ஸ்டால் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த அன்இன்ஸ்டால்ங்கிற ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணும்போது என்ன ஆயிடும்னா ஆட்டோமேட்டிக்காக this app and it's related to info will be uninstall அப்படின்னு சொல்லி சொல்லுது. அன்இன்ஸ்டால். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆப் வந்து அன்இன்ஸ்டால் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன ஆப் எல்லாம் வந்து வேணாம்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணலாம்னா டேரெக்டாக போய் இப்படி இந்த த்ரீ டாட் பட்டனை வந்து கிளிக் பண்ணி அன்இன்ஸ்டால் பண்ணிக்கொள்ள முடியும். இது பண்றதுனால என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு டிஸ்க் ஸ்பேஸ் வந்து ஆக்குபை தேவையில்லாம ஆக்குபை பண்ணிருக்கிறது வந்து உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா dark mode. இந்த dark mode வந்து எதுக்கு சூஸ் பண்றோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்ணுக்கு வந்து ரொம்ப ஒரு இரிட்டேஷன் இல்லாம இருக்கும் இந்த ஸ்க்ரீன் பாக்குறப்ப. இப்போ நீங்களே பாக்குறீங்க இந்த ஸ்க்ரீன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒயிட் கலர்ல தெரியுது. இது ரொம்ப நமக்கு வந்து ஒரு இரிட்டேஷன் கொடுக்கும் ஐக்கு நீங்க ரொம்ப நேரமா வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பேட்டரி சேவ் பண்ணும் நீங்க dark mode போட்டீங்க அப்படின்னு சொன்னா. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டைலிஷ் லுக் இருக்கும், அப்புறம் ஒரு ஃபோக்கஸ் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த dark mode வந்து எனேபிள் பண்ணும்போது நீங்க அதை பண்ண முடியும். ஸோ அது எப்படி நம்ம பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நீங்க வந்துட்டு செட்டிங்ஸ்ல அதே செட்டிங்ஸ்ல பர்சனலைசேஷன் போங்க.
பர்சனலைசேஷன் போயிட்டு இங்க கலர்ஸ் ஒரு ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணுங்க. அந்த கலர்ஸ் ஆப்ஷன் கிளிக் பண்றப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா சூஸ் your mode அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதுல வந்து லைட், டார்க், கஸ்டம்னு ஒரு மூணு ஆப்ஷன் இருக்கும். ஸோ நான் இங்க வந்து டார்க் அப்படின்னு சொல்லி கிளிக் பண்றேன். பாத்தீங்கன்னாலே தெரியுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த பேக்ரவுண்ட் எல்லாமே பிளாக் கலர்ல மாறினது தெரியும் உங்களுக்கு. ஸோ இதுல நீங்க டிரான்ஸ்பரண்ட் எஃபெக்ட்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை நீங்க டிரான்ஸ்பரன்சி ஆன் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு இந்த ஆப்ஷன் வந்து இதுல இருக்கும். ஸோ நீங்க கஸ்டம் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா நீங்க வந்து choose your default Windows mode அப்படிங்கிறதையும் அல்லது choose your default app mode அப்படிங்கிறதையும் நீங்க வந்து என்ன இதுல வேணும் அப்படிங்கிறதையும் நீங்க இங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதனால உங்களுக்கு வந்து ஒரு ஐ இரிட்டேஷன் பிளஸ் வந்து பேட்டரி சேவ் பண்ணும். அதே மாதிரி ஸ்டைலிஷ் லுக் இருக்கும். ஸோ ரொம்ப நேரம் உங்களுக்கு சிஸ்டம் யூஸ் பண்றவங்களா இருந்தா கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். நமக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா privacy அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வகையில பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் வந்து privacy யை பாதுகாக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய லைக் டேட்டா வந்து நம்ம கிட்ட இருந்து எடுக்கிறாங்க. ஸோ மைக்ரோசாஃப்ட், ஆப்பிள் எல்லாமே. ஸோ அதனால நாம வந்து பாத்தீங்கன்னா சில செட்டிங்ஸை வந்து நம்ம டிசேபிள் பண்றது மூலமா அதை தடுக்க முடியும். ஸோ எவ்வளவு தூரம் நம்மளுடைய இது டேட்டா வந்து அவங்க எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து கொஞ்சம் குறைக்க முடியும். ஸோ அது எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது ஒரு யூஸ்ஃபுல் செட்டிங் தான். அதுக்கு நீங்க வந்துட்டு சிஸ்டம் போங்க. அதே செட்டிங்ஸ்ல சிஸ்டம் போயிட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு privacy அண்ட் செக்யூரிட்டி அந்த ஆப்ஷனுக்கு போங்க. அந்த privacy அண்ட் செக்யூரிட்டி அந்த ஆப்ஷன் போனதுக்கப்புறம் இங்க விண்டோஸ் பர்மிஷன்ஸ்ல வந்து ஜென்ரல் ஆப்ஷன்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பை டிஃபால்ட்டா உங்களுக்கு எல்லாமே வந்து செலக்ட் ஆயிருக்கும். ஸோ நீங்க வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி வந்து ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னு சொன்னா let's app show personalise ads இதெல்லாத்தையும் நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி show me local relevant content அதுவுமே நமக்கு தேவையில்லை. So lets Windows improve start and search results அதெல்லாம் கேட்குறது, அது நமக்கு தேவையில்லை. So show me suggested content இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய சிஸ்டம் வந்து ஸ்லோவாக்கும். பிளஸ் இது வந்து உங்ககிட்ட இருக்கிற ஒரு டேட்டா வந்து அது ஒரு வந்து எடுக்கிற மாதிரி தான். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஆஃப் பண்றது மூலமா வந்து உங்களுடைய சிஸ்டமுடைய பர்ஃபார்மன்ஸை கொஞ்சம் ஸ்பீடாகவும் எனேபிள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் பண்ண வைக்க முடியும். சரி, இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் பிசி நம்ம வச்சிருக்கோம். நம்ம கிட்ட அந்த அளவுக்கு ஸ்டோரேஜ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பாத்தீங்கன்னா இந்த storage sense வந்து நம்ம நம்ம இது யூஸ் பண்ணலாம். ஸோ அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒரு பட்ஜெட் பிசி பயன்படுத்தும் போது பாத்தீங்கன்னா டிஸ்க் ஸ்பேஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். இப்போ storage sense ஃபீச்சர் வந்து பாத்தீங்கன்னா அதுல உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது எப்படின்னா இது தேவையில்லாத டெம்பரரி ஃபைல்ஸ் வந்து தானாவே டெலிட் பண்ணிடும். ஸோ இது வந்து ஸ்பேஸை வந்து கொஞ்சம் சேவ் பண்ணும். இப்போ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் முடிச்சதுக்கப்புறம் டெம்பரரி ஃபைலை வந்து டெலிட் பண்றதுக்கு வந்து ரன் கமாண்ட்ல போய் பண்ணுவாங்க. இது நீங்க மேனுவலா பண்றது, இது ஆட்டோமேட்டிக்காவே விண்டோஸே பண்ணிடும். ஸோ அதை எப்படி நம்ம பார்க்கலாம். அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா செட்டிங்ஸ்ல போயிட்டு சிஸ்டம் ஆப்ஷன் போங்க. சிஸ்டம் ஆப்ஷன் போனதுக்கப்புறம் அங்க ஸ்டோரேஜ்ங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இந்த ஸ்டோரேஜ் ஆப்ஷன் கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் temporary files, videos, install apps, other documents எல்லாமே வந்து உங்களுக்கு லோட் ஆயிட்டு இருக்கிறது நீங்க பார்க்க முடியும். ஸோ இது லோட் ஆயிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா உங்களோட சிஸ்டமுடைய ஃபங்க்ஷன் வந்து அது வந்து ஸ்லோ பண்ணிட்டே இருக்கும். இது வந்து நீங்க ஆட்டோமேட்டிக்கா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா டெலிட் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து நீங்க இதுல கொடுக்க முடியும். ஸோ அந்த கிளீன் அப் ஆப்ஷன்ஸ் நீங்க இதுலயே பண்ணிக்கலாம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ இங்க வந்து உங்களுக்கு கிளீன் அப் ரெக்கமெண்டேஷன்ஸ்ங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணுங்க. இந்த ஆப்ஷனுக்குள்ள போயிட்டு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்களுடைய ரீசைக்கிள் பண்ண கிளீன் பண்ணணும் அப்படின்னு சொன்னா நீங்க அதுக்கு டைமிங் வந்து நீங்க கிளிக் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா downloads, there files personal downloads folder ஏதாவது இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா அதை நீங்க வந்து என்ன பண்ணிக்கலாம்னா கிளீன் அப் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அட்வான்ஸ் ஆப்ஷன்ஸ் போனோம்னாலும் உங்களுக்கு அது எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு நீங்க உங்களுக்கு எது எது வேணுமோ அது எல்லாத்தையும் நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணும் பொழுது அந்த டெம்பரரி ஃபைல்ஸ் அது எல்லாமே வந்து என்ன பண்ணிடணும் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு என்ன பண்ணிடணும் விண்டோஸ் வந்து டெலிட் பண்ணிடும். இது நம்ம ஒவ்வொரு தடவையும் மேனுவலா பண்ண வேண்டியதில்லை, அதுவே பண்ணிடும் உங்களுக்கு.
ஸோ இதுல எந்த ஆப்ஷன் வந்து நீங்க வேணும் அப்படிங்கிறத நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப முக்கியமா நீங்க கவனமா பார்த்துக்கணும். ஏன்னா டவுன்லோட்ஸ் வந்து நீங்க நிறைய டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னா இது எல்லாமே வந்து டெலிட் பண்ணிடும். ஸோ அதனால நீங்க உங்களுக்கு எந்த ஆப்ஷன் வேணுமோ அதை வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு display Settings ல வந்து ஒரு சில சேஞ்சஸ் பண்ணா நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்கேல் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்கேல், அதாவது நம்ம display உடைய பர்சன்டேஜ் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கறத நம்ம பை டிஃபால்ட்டா நம்ம செக் பண்ணிக்கிறது நல்லது. அது செக் பண்ணும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய சிஸ்டம் வியூ வந்து உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஸோ நம்ம ஒவ்வொரு தடவையும் நம்ம சேஞ்ச் பண்ண வேண்டியதில்லை. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்கேல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, கிளிக் பண்ணி பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி, ஒன் ஹண்ட்ரட் அப்படிலாம் வச்சிருப்பாங்க. ஸோ ஹண்ட்ரட் எல்லாம் வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு சின்னதா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நான் ஹண்ட்ரட் அப்படின்னு மாத்திருக்கேன், பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது எவ்வளவு சின்னதா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை ஒன் ஃபிஃப்டி, அதாவது டிசையர்ட் சைஸுக்கு மாற்றும் பொழுது ஒவ்வொருத்தருடைய ஐ உடைய பவருக்கு தகுந்த மாதிரி நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். இதுவும் கண்டிப்பா ஒரு முக்கியமான ஒரு ஆப்ஷன் தான். இதை நீங்க சேஞ்ச் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா விண்டோஸ் வந்து உங்களுக்கு எப்போ ஓப்பன் பண்ணாலும் இதே ஸ்கேல் அண்ட் லே அவுட்ல வந்துட்டு என்ன ஆயிடும்னா உங்களுக்கு display display ரெசல்யூஷன் வந்து மாறிக்கும். ஸோ இங்க ரெக்கமெண்டட் ஆப்ஷன் கொடுக்குறாங்க, மோஸ்ட்லி அதுவே கரெக்டாக தான் இருக்கும். இன்கேஸ் இல்லைன்னா நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா சேஞ்ச் பண்ணிக்கொள்ள முடியும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து இந்த டாஸ்க் பார் வந்து பாத்தீங்கன்னா பழைய இதுலயே இருந்தா நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா சென்டர்ல இருக்கு. ஸோ அது வந்து உங்களுக்கு பழைய நிலையில வேணும், அதாவது நான் பழைய விண்டோஸ்ல வந்து எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுவும் நீங்க மாட்டிக்கொள்ள முடியும். இங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப பர்சனலைசேஷன் போங்க, அதுல டாஸ்க் பார்ங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணுங்க. அதுல கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க டாஸ்க் பாருடைய எல்லா செட்டிங்ஸும் இங்க display ஆகும். அதுல டாஸ்க் பார் பிஹேவியர்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணுங்க. அதுல கிளிக் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இங்க taskbar alignment அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட் அண்ட் சென்டர் அப்படி இருக்கும். பழைய விண்டோஸ் யூஸ் பண்ணவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட் இருந்தா தான் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நீங்க லெஃப்ட் அப்படின்னு கிளிக் பண்ணீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா சேஞ்சஸ் நடக்கிறது தெரியுது. லெஃப்ட் வந்து போயிருச்சு உங்களுக்கு டாஸ்க் பார். அது வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க சென்டர்ல யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு அப்டேட் தான். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த startup ஆப்ஸ் எல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா டேர்ன் ஆஃப் பண்றதுனால நமக்குடைய சிஸ்டம் வந்து பாத்தீங்கன்னா பூஸ்ட் ஸ்பீட் ஆகும். அதே மாதிரி சிஸ்டம் Performance வந்து பாத்தீங்கன்னா டெவலப் ஆகும். அதே மாதிரி பேட்டரி வந்து சேவ் பண்ண முடியும். ஸோ அது எப்படி நம்ம வந்து startup apps எல்லாம் வந்து டேர்ன் ஆஃப் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நீங்க வந்து ஸோ அதுக்கு வந்து நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா ஆப்ஸ் போய்க்குங்க. ஆப்ஸ் போனதுக்கப்புறம் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா அங்கே startup அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இங்க பாத்தீங்கன்னா பை விண்டோஸ் வந்து ரன் ஆகுறப்ப, அதாவது startup ஆகுறப்பவே என்னென்ன ஆப்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து பை டிஃபால்ட்டா ரன் ஆகுதுன்னு பாருங்களேன். ஸோ இப்போ இத்தனை ஆப்ஸ் வந்து உங்களுக்கு ரன் ஆகும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய சிஸ்டம் ஸ்பீடு வந்து உங்களுக்கு குறையும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்பீடு மட்டும் குறையாது, என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா சிஸ்டம் Performance வந்து உங்களுக்கு வந்து லோ ஆக ஆரம்பிக்கும், பேட்டரி வந்து அதிகமாக இழுக்கும். அதே மாதிரி ஒரு ஆர்கனைஸ்டா இருக்காது இல்லைங்களா. இப்போ நம்ம வந்து கோபைலட் இதெல்லாம் வந்து நம்ம உள்ள போனதுக்கு அப்புறம் தான் யூஸ் பண்ணுவோம், சாட் ஜிபிடி இதெல்லாமே. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு வேணாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது எல்லாத்தையும் நீங்க ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா சிஸ்டம் வந்து ரொம்ப ஃபாஸ்டா வந்துட்டு உங்களுக்கு ரன் ஆக ஆரம்பிக்கும். ஒரு சில பர்மிஷன்ஸ் வந்து கேட்கும், அதை நீங்க வந்து கொடுத்துருங்க. அப்பதான் வந்து இதை வந்து நீங்க என்ன பண்ண முடியும்னா ஆஃப் பண்ண முடியும்.
இதெல்லாம் வந்து ஆஃப் பண்ணும்போது உங்களோட சிஸ்டம் வந்து உங்களுக்கு இன்னுமே என்ன ஆகும்னா ஃபாஸ்டா ரன் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வந்து ஃபைல்ஸ் எக்ஸ்டென்ஷன் வந்து நம்ம வந்து எப்படி பாக்குறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உங்ககிட்ட வந்து டவுன்லோட்ஸ், டாக்குமெண்ட்ஸ் நிறைய வச்சிருப்பீங்க, ஈவன் ஃபோல்டர்ஸ் எல்லாம் வச்சிருப்பீங்க. அதே மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபைல்ஸ் வந்து நீங்க வச்சிருப்பீங்க. இந்த ஆப்ஷன் எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு ஃபைலுடைய எக்ஸ்டென்ஷன் வந்து நம்ம எப்படி பாக்குறது அப்படிங்கிறத விண்டோஸை வந்து நம்ம பார்க்க முடியும். நீங்க வந்து ஒரு ஃபைல் எக்ஸ்ப்ளோருக்கு போயிடுங்க. போனதுக்கு அப்புறம் அங்க வியூங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஷோ அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஃபைல் நேம் எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு இருக்கு, அதை கிளிக் பண்ணுங்க. இப்போ பாத்தீங்கன்னா டாட் இஎக்ஸி, டாட் இஎக்ஸி இதெல்லாம் வருது பாத்தீங்களா. இப்போ வந்து டாட் எக்ஸ்எல்எக்ஸ் அதெல்லாம் வருது உங்களுக்கு. ஸோ இப்போ ஒரு ஃபைலுடைய எக்ஸ்டென்ஷனை இது மூலியமா நம்ம பார்க்க முடியுது. டாட் பிடிஎஃப் எல்லாமே உங்களுக்கு இதுல வருது. ஸோ இதோட யூசஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மால்வேர் ஃபைலை வந்து நம்ம வந்து தவிர்க்கலாம். ஏன்னா வந்து ஒரு டேஞ்சரஸ் ஃபைல்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு ஃபைல் வந்து சரியான ஆப்ல வந்து ஓப்பன் பண்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி ஒரு ஃபைலை வந்து ரீநேம் பண்ண, ஆர்கனைஸ் பண்ண ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ ஒரு சிலர் வந்து இது ஆல்ரெடி ஆக்டிவேட் பண்ணி வச்சிருப்பாங்க, ஒரு சிலர் ஆக்டிவேட் பண்ணாம வச்சிருப்பாங்க. ஸோ இதை இப்படி யூஸ் பண்ணி பாக்குறப்போ ஃபைல் எக்ஸ்டென்ஷன் நம்ம பார்த்துக்கொள்ள முடியும். இது வேணும்னா நீங்க எடுத்து இதை அப்படியே டிசேபிள் கூட பண்ணிக்கலாம் உங்களுக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ஒரு ஃபைல் எக்ஸ்ப்ளோரர்ல வந்து ஒரு சில ஃபைல்ஸ் வந்து மறைஞ்சிருக்கும். ஸோ அந்த ஃபைல்ஸ் எல்லாம் வந்து நம்ம பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு மறைஞ்சிருக்கிற ஃபைல்ஸை அப்புறம் ஃபோல்டர்ஸை வந்து எப்படி பார்க்கறது, அதுக்கு இதுக்கு பாத்தீங்கன்னா இப்போ முன்னால மறைக்க மறைஞ்சிருந்த அந்த ஃபைல்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபோல்டர்ஸ் எல்லாமே வந்து ஃபைல்ஸ் எக்ஸ்ப்ளோரர்ல வந்து தெரியும். இது இது வந்து பாத்தீங்கன்னா ட்ரபிள் ஷூட்டிங், ஒரு கஸ்டமைசேஷனு, சிஸ்டம் லெவல் ஆக்சஸ்க்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வேணும்னா இதை நீங்க வந்து நீங்க வந்து எனேபிள் பண்ணி வச்சுக்கலாம், வேணா நீங்க இதை வந்து டிசேபிள் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். முக்கியமா சொல்லணும்னா ட்ரபிள் ஷூட்டிங், கஸ்டமைசேஷனுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா ஒரு சில ஹிடன் ஐட்டம்ஸ் வந்து நம்ம லிஸ்ட்ல வந்து நமக்கு தெரியாம இருக்கும். அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சேம் வியூ ஆப்ஷன் போங்க, ஷோ போங்க, ஹிடன் ஐட்டம்ஸ் ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய ஃபைல் எக்ஸ்ப்ளோரர்ல ஏதாவது ஹிடன் ஐட்டம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு பார்த்துக்கொள்ள முடியும். அது பார்த்துக்கிறது மூலியமா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு trouble shooting, customization, system level ஆக்சஸ்க்கு அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது நீங்க பிசியில கூட நீங்க போய் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் சி டிரைவ் போறேன். சி டிரைவ்ல வந்து இதில் போயிட்டு வியூவில் போயிட்டு ஷோ கொடுத்துட்டு hidden files அப்படின்னு நான் கொடுக்குறேன். hidden files வந்து எனக்கு display ஆகும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில ஃபைல்ஸ் வந்து display ஆகுது நமக்கு தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்யூட்டர்ல ஒரு தப்பான டிரைவர் அல்லது சாஃப்ட்வேர் இன்ஸ்டாலேஷன் காரணமாக வந்து ஒரு பிரச்சனை வரும்போது அது பழைய அல்லது நல்ல ஒர்க்கை ஆகிற நிலைக்கு நம்ம திருப்புறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த ஒரு வழினே சொல்லலாம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா system restore point. System restore பாயிண்ட்டை வந்து நம்ம வந்து எப்படி செட் பண்றது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து நம்ம சொன்ன அந்த செட்டிங்ஸ்லேயே டிஃபால்ட் செட்டிங்ஸ்லேயே இது ரொம்ப முக்கியமான ஒரு செட்டிங்ஸ்னு சொல்லலாம். அதுக்கு நீங்க சர்ச் பாக்ஸ்ல போயிட்டு நீங்க வந்து என்ன டைப் பண்றீங்க அப்படின்னா கிரியேட் ரீஸ்டோர் பாயிண்ட் அப்படின்னு டைப் பண்ணீங்கனாலே அந்த உங்களுக்கு அந்த ஆப்ஷன் வந்துடும். இப்போ நான் அதை கிளிக் பண்றேன். ஸோ அது கண்ட்ரோல் பேனலில் தான் வந்து ஓப்பன் ஆகுது. இதுல வந்து பாத்தீங்கன்னா சிஸ்டம் ப்ரொடெக்ஷன்ங்கிற அந்த ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல விண்டோஸ் சி அப்படின்னு சொல்லியிருக்கு. மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா சி டிரைவ்ல தான் வந்து ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வந்து இன்ஸ்டால் ஆயிருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கீழே வந்து பாத்தீங்கன்னா கான்ஃபிகர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணிங்க. இதுல தான் வந்து ரீஸ்டோர் பாயிண்ட் வந்து நம்ம வந்து கான்ஃபிகர் பண்ண முடியும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ரீஸ்டோர் Settings ல வந்து first option turn on system protection அப்படின்னு இருக்கு. பை டிஃபால்ட்டா டிசேபிள் இருந்துச்சு அப்படின்னா நீங்க டர்ன் ஆன் சிஸ்டம் ப்ரொடெக்ஷன்ங்கிறத ஆன் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டு கீழே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் டிஸ்க் ஸ்பேஸ் வந்து நீங்க யூஸ் ஃபார் ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிற இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க டிஸ்க் ஸ்பேஸ் வந்து நீங்க அலோகேட் பண்ணணும். இதுல வந்து ஒரு எயிட் ஜிபி கரண்ட் யூசேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க அதை நீங்க வந்து ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் அல்லது உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அது வரைக்கும் நீங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் இருந்துன்னா ரெக்கமெண்டபிள். அதுக்கப்புறம் ஓகே கிளிக் பண்ணுங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கிராப் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க வந்துட்டு ஓகே கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து system restore பாயிண்ட் வந்து கிரியேட் ஆயிடும். அப்புறம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு நேம் கொடுக்கலாம். ஸோ இங்க கிரியேட் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டு நீங்க உங்க ரீஸ்டோர் பாயிண்ட்டுக்கு ஒரு நேம் கொடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து இங்க ஃபர்ஸ்ட் ரீஸ்டோர் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். கொடுத்துட்டு நான் கிரியேட் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன்னா எனக்கு என்ன ஆகும் அப்படின்னா இங்க வந்து எனக்கு ஒரு ரீஸ்டோர் பாயிண்ட் கிரியேட் ஆயிடும். இந்த சேனலை நீங்க புதுசா வர்றீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானை வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. Windows eleven tips and tricks மட்டும் பாத்தீங்கன்னா டெக் சார்ந்த பல தகவல்கள் வந்து நம்ம சேனல்ல கொடுத்துட்டு இருக்கோம். இது Learners Factory ஒரு இன்ஃபர்மேட்டிவான எபிசோடா இருக்கும் நான் நம்புறேன். தொடர்ந்து பாருங்க. மற்றும் ஒரு நல்ல வீடியோல திரும்ப நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.